அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் இரநூத்தி ஏழு பள்ளிகளை வந்து மூடிட்டாங்க. ஏன் மூடிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர் சேர்க்கை வந்து இங்கே வந்து இல்லை, எந்த மாணவர்களும் சேரலை, அதனால் மூடிட்டோம் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துலேயும் ஒரு கணக்கு பண்ணியிருக்காங்க. அப்படி கணக்கு பண்ணும்பொழுது நீலகிரியில் ஒரு பதினேழு ஸ்கூலு, சிவகங்கையில் ஒரு பன்னெண்டு, மதுரையில் பத்து, இப்படி தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துலேயும் என்ன பண்ணியிருக்காங்க, அரசு பள்ளிகளை மூடியிருக்காங்க. இது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? அப்போ அரசு பள்ளிகளில் மக்களுடைய ஆர்வம் குறைகிறது. அப்போ தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை இந்த நேரத்தில் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ தனியார் பள்ளிகள் அதிக அளவில் முக்கியத்துவம் பொதுமக்கள் கொடுக்கின்றனர். அப்போ இன்றைக்கி வந்து கடன் வாங்கி கூட பள்ளிக்கூடத்தில் பணத்தை கட்டி பிள்ளைகளை படிக்க வைக்கலாம் என்ற நிலைமை பெற்றோருக்கு வந்துவிட்டது. இன்றைக்கு பெற்றோர்களுக்கு நம்பிக்கையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனது பிள்ளை எப்படியாவது படித்து ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துக்கு வர வேண்டும் அப்படின்னு நினச்சி அவன் இப்போ நம்பிக்கையோடு பிள்ளைகளை படிக்க வைக்கிறான். அப்படி படிக்க வைக்கும்போது எங்கே பண்ணுறான், பூரா தனியார் பள்ளியை நோக்கியே போகிறான். அதே நேரத்தில் நம்ம என்ன சொல்ல வரோம், பொதுமக்களுக்கும் அரசு பள்ளிகளை நம்ம முற்றிலும் புறந்தள்ளவே கூடாது. அரசு பள்ளிகள் எவ்வளவோ பள்ளிகள் நல்ல விதமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அங்கே அரசு தேர்வு விகிதம் வருடந்தோறும் காட்டும் பொழுது நல்லா நிறைய படித்த மாணவர்கள்லாம் நிறைய பேர் அரசு பள்ளியிலேருந்து தேர்வாகி வர்றாங்க, நிறைய மதிப்பெண் எடுக்கிறாங்க. அப்போ பொதுமக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, கல்வியை வந்து இன்றைக்கி வந்து விலை கொடுத்து வாங்கலாம்னு சொல்லி கடன் வாங்கி தான் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்த பணத்தை இன்றைக்கு கல்விக்கு செலவு பண்ணுறாங்க. இது முற்றிலும் தவறு. கல்வி என்பது ஒரு அறிவு சம்பந்தப்பட்டது. இதை நாம் விலை கொடுத்து வாங்க முடியாது. அந்த படிக்கக்கூடிய மாணவனுக்கு அவனுக்கு ஒரு ஆர்வம் வரணும். நீ எவ்வளவு தான் கொட்டி கொட்டி பள்ளிக்கூடத்தில் பணத்தை கொட்டினாலும் படிக்கக்கூடிய மாணவனுக்கு ஆர்வம் வர வேண்டும், இயல்பாகவே வர வேண்டும். அதே நேரத்தில் ஆசிரியர்களும் ஒரு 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 வித ஒரு அர்ப்பணிப்போடு மாணவர்களுக்கு சொல்லித் தரணும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் வந்து அதிக அளவில் மாணவர்கள் மீது முக்கியத்துவம் கொடுத்து படிப்பு நிறையா சொல்லிக் கொடுக்குறனால தான் தனியார் பள்ளியை நோக்கி போகிறாங்க. இப்போ ஏன் அரசு பள்ளி ஆசிரியர்கள் கவனம் செலுத்துவதில்லையா? இருக்கிறார்கள். ஆனால் உணர்வுபூர்வமாக சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள் இன்றைய தினம் குறைந்து கொண்டே வருகின்ற காரணத்தினால்தான். அப்போ இந்த நேரத்தில் என்ன நம்ம யோசிக்கணும், இரநூத்தி ஏழு பள்ளிகள் மூடி இருக்கிறாங்கன்னா ஆசிரியர்களும் பெற்றோர்கள் எல்லோருமே நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி அரசாங்கம், பள்ளி கல்வித்துறை பல கோடிகள் செலவு பண்ணுறீங்க, ஏன் உங்களுக்கு தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக வர முடியலை? அப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு என்ன நடக்குதுன்னா, இந்த தனியார் பள்ளிகள் நடத்துகிறது பூராமே அரசியல்வாதிகள் தான். ஆக தன்னுடைய பள்ளிகள் நல்லபடியாக இயங்க வேண்டும், கல்லா கட்ட வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் அரசு பள்ளியை ஒழிக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்போ வருங்காலத்தில் இது போன்ற மூடு விழா இருக்கக்கூடாது. இருக்கின்ற பள்ளிகளையாவது நாம் தரமாக தரமான ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுக்கு கல்வி கற்க வேண்டும். தனியார் பள்ளி மோகத்தை படிப்படியாக குறைக்க வேண்டும். பொதுமக்களும் பணத்தை செலவு பண்ணி தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்களும் வந்து தனியார் பள்ளி தனியார் பள்ளின்னு போகணும்னு சொல்லி அடம் பிடிக்கக்கூடாது. அரசு பள்ளி இருக்குது, நம்முடைய வரி பணத்தை நடைபெறுகிறது அரசு பள்ளி. அந்த பள்ளியிடத்திலே படிக்க வைக்க வேண்டும். இன்றைக்கி அரசு பள்ளியில் படித்த எத்தனையோ பெரிய பெரிய அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். ஆகவே வருங்காலத்தில் நாம் அரசு பள்ளியவே தேர்ந்தெடுக்க வேண்டும். அரசு பள்ளியின் தரம் அரசு உயர்த்த வேண்டும். அதே நேரத்தில் ஆசிரியர்களும் உணர்வுபூர்வமாக மாணவர்களுக்கு பாடங்களை கற்றுத்தர வேண்டும். பொதுமக்களின் பார்வை மீண்டும் அரசு பள்ளியின் மீது திரும்ப வேண்டும். இந்த மூடு விழா இனிமேல் நடைபெறக்கூடாது. இரநூத்தி ஏழு பள்ளிகள் தமிழ்நாட்டில் மூடுகிறது என்று செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது.